மனிதர் அல்ல, ஒரு ரோபோ அமைச்சரானால் எப்படி இருக்கும்? கேட்பதற்கு அறிவியல் புனைகதை போல் இருக்கலாம். ஆனால் அல்பேனியா என்ற நாடு இதை நிஜமாக்கியுள்ளது. வணக்கம். உலகில் முதல் முறையாக அல்பேனியா ஒரு செயற்கை நுண்ணறிவை, அதாவது AI, தனது அமைச்சரவையில் சேர்த்துள்ளது. டேலா என்பதுதான் இந்த AI அமைச்சரின் பெயர். அல்பேனியா மொழியில் டேலா என்றால் சூரியன் என்று பொருள். எதற்காக ஒரு AI அமைச்சர்? அல்பேனியா சந்திக்கும் மிகப்பெரிய பிரச்சனை ஊழல். அரசாங்க திட்டங்களின் டெண்டர்கள் முதல் நிதி ஒதுக்கீடு வரை அனைத்தையும் வெளிப்படையாக மாற்றுவதும் ஊழலை முழுமையாக ஒழிப்பதுதான் டேலாவின் முக்கிய வேலை. மனிதர்களைப் போல் பக்ஷபாதம், தவறுகள் அல்லது லஞ்சம் போன்றவை டேலாவின் கண்காணிப்பில் இருக்காது என பிரதமர் உறுதியளிக்கிறார். டேலா அரசாங்கத்திற்கு புதியவர் அல்ல. 2025 ஜனவரி முதல் அரசாங்க இணையதளத்தில் வாய்ஸ் அசிஸ்டன்டாக டேலா பணியாற்றி வந்தார். அந்த பணியில் அவர் காட்டிய திறமைதான் அமைச்சர் பதவிக்கு வழிவகுத்தது. அப்படியானால் இதுதான் ஆட்சியின் எதிர்காலமா? மனிதர்களால் முடியாத ஊழல் ஒழிப்பை இயந்திரங்களால் செய்ய முடியுமா? அல்லது இது ஒரு அரசியல் நாடகமா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நன்றி.